ம் ஆன் பண்ணி மூணு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, கடுகு ஒரு அரை ஸ்பூனு, பெருஞ்சீரகம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு வெடிக்கிட்டோன்னே வெங்காயம் போட்டு வதங்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு தக்காளியும் கருவேப்பிலையும் வதக்கணும்.
அப்புறம் தக்காளியா கருவேப்பிலையும் போட்டு வதக்கிடணும். இது கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை ரொம்ப சூப்பராக செய்வாங்க அக்கா. இந்த மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு இஞ்சி ஒரு சின்ன ஸ்பூன்னா ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூன்னா அரை ஸ்பூன்.
இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனா, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். ம்
ம்
இது போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி ஒன்றாவே போட்டுக்கலாம், அதுலேயே நல்லா வதங்கிடும். இது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் சாதத்துக்கு, பிரிஞ்சிக்கு, எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய்.
ம் அஞ்சு
மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ உப்பு போட்டால் நல்லா வதங்கிடும். நல்லா குழைவாக வதக்கிடுங்க.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு
ஆ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்பயே போட்டுருங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கும். கத்திரிக்காய் நல்லா இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். ஒரு சில கத்திரிக்காயெலாம் இப்போ வேக மாட்டுது, அதுக்காக நாங்கள் மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கோம்.
ரெண்டு மல்லித்தூள்
இது வந்து இந்த மொச்சக்கொட்டை வந்து மொச்சக்கொட்டை நிறைய விதம் இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம்.
நேற்று
நல்லா வேக வச்சோம். நைட்டே ஊற வச்சுட்டோம். நைட்டு ஊற வச்சா நல்லா சாஃப்டாக வெந்துடும். ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும், சாஃப்டாக வெந்துடும். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது ரசம் சாதத்துக்கு, வெஜிடபிள் ரைஸ்க்கு, தேங்காய் பால் சாதத்துக்கு, இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் இந்த மாதிரி கத்திரிக்காய் மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சொல்லு.
வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது ஒரு மூணு ஸ்பூன் போ போட்டுக்கிறேன்.
மூணு ஸ்பூன்
நீங்கள் கமெண்டில் வேணால் சொல்லுங்கள், நான் மிளகாத்தூள் அளவுலாம் சொல்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி மிளகாத்தூள் அரைச்சிங்கன்னா.
பண்ணிட்டு வேக வச்ச தண்ணியோட மொச்சை
இப்போ ம வேக வச்ச தண்ணியோடு இந்த இதை ஊற்றிக்கங்க.
மொச்சக்கொட்டை.
மொச்சக்கொட்டை ஊற்றிட்டு தேவையான அளவு இது வந்து கத்திரிக்காய் வேகத்துக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இதோட மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். கத்திரிக்காய் மசாலா ரெடி ஆகிடும். சூப்பராக கரெக்டாக பத்து நிமிஷத்தில் வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.